அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, மனித சமுதாயத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தவறு செய்யக்கூடியவர்களாகவே படைத்திருக்கின்றார். தவறு செய்யாத மனிதர்கள் உலகத்தில் யாரும் கிடையாது. ஆனால் இறை தூதர்களை தவிர அவர்களெல்லாம் பாவத்தை விட்டும் அல்லாஹுவினால் பாதுகாக்கப்பட்டவர்கள். விரும்பியோ விரும்பாமலோ அவர்கள் சிறுபாவங்களோ பெரும்பாவங்களோ இறை தூதர்கள் என்று சொல்லப்படுகின்ற நபிமார்கள் செய்யவே மாட்டார்கள். ஆனால் நபிமார்களை தவிர்த்து மற்றவர்கள் யாராக இருந்தாலும் கூட இன்றைக்கு அவர்கள் நல்லடியார்களாக வாழ்ந்தாலும் ஒரு காலகட்டத்திலே அவர்கள் நிச்சயமாக பாவம் செய்திருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது குறித்து கூறுகின்ற பொழுது, குல்லு பனி ஆதம ஹத்தாவுன் வ கைருல் ஹத்தாயின தவ்வாபோன். மனிதர்கள் யாராக இருந்தாலும் கூட அவர்கள் பாவம் செய்பவர்கள்தான். பாவம் செய்பவர்களில் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால், தாங்கள் செய்தது பாவம்தான் என்று எண்ணி மனம் வருந்தி பாவ மன்னிப்பு தேடி இறைவனின் பக்கம் யார் மீண்டு விடுகிறார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ மனிதர்கள் யாராக இருந்தாலும், அவர்கள் முஸ்லிம்களாக இருக்கட்டும், முஸ்லிம் இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கட்டும், சிறிய பாவங்களையோ பெரும்பாவங்களையோ அவர்கள் செய்யக்கூடியவர்கள்தான் என்பதை அந்த நபிமொழி நமக்கு உணர்த்துகின்றது. பாவங்கள் செய்வது மனிதனுடைய இயல்பாக இருந்தாலும் அவன் திருந்தி வாழ வேண்டும். அல்லாஹ்விடத்திலே அவ்வப்போது பாவ மன்னிப்புகள் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு பாவத்தையும் விரும்பி செய்வது கூடாது. தெரியாமல் செய்துவிட்டால் அல்லாஹ் அதை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றார். தெரிந்தே செய்தாலும் கூட அந்த பாவத்தை விட்டுவிட்டு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹ்வின் பக்கம் அவர் திரும்புவாரேயானால் அல்லாஹ் அவருடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்வான், அவரையும் ஏற்றுக்கொள்வான் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். நாம் பகிரங்கமாகவோ மறைமுகமாகவோ நாம் எந்த பாவத்தை செய்தாலும் கூட அதை அல்லாஹ் துல்லியமாக அறியக்கூடியவன். பாவம் செய்வதை கண்காணிப்பதற்காக வேண்டியே நம்மோடு நம்முடைய புலன்களுக்கு அப்பாற்பட்ட சிலரை, அதாவது வானவர்களை, மலக்குமார்களை நம்மோடு அல்லாஹ் வைத்திருக்கின்றார்.
நாம் என்ன பாவங்கள் இருட்டில் செய்தாலும் சரிதான், வெளிச்சத்தில் செய்தாலும் சரிதான், பகிரங்கமாக செய்தாலும் சரிதான், ரகசியமாக செய்தாலும் சரிதான், அந்த பாவங்களை எல்லாம் அவர்கள் கண்காணித்து எழுதி வைப்பார்கள். மறுமை நாள் ஆகிரத்திலே நாம் செய்த சிறு பாவங்கள் பெரும்பாவங்கள் எல்லாமே வெட்ட வெளிச்சமாக அல்லாஹுடைய சன்னிதானத்திலே எடுத்து வைக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த உலகத்தில் வாழும் பொழுது பாவ மன்னிப்புகள் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்னு மாஜா என்ற நூலிலே அப்துல்லாஹ் இப்னு பிஸ்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி 3818வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. தூபா லிமன் வஜத ஃபீ சஹீஃபத்திஹி இஸ்திக்ஃபாரன் கசீரன். மறுமை நாள் ஆகிரத்திலே இந்த உலகத்தில் நாம் செய்த நல்லறங்கள் தீய செயல்கள் பதிவு செய்யப்பட்ட ஏடுகளை அல்லாஹ் நம்முடைய கரங்களிலே ஒப்படைப்பார். சில பேருக்கு வலது கையில கொடுப்பான், அவர்கள் 100% வெற்றி பெற்று இருப்பார்கள். சிலருக்கு இடது கையில கொடுப்பான், 100% வெற்றி இருக்காது, சில சதவீதம் தான் வெற்றி இருக்கும், மற்றதெல்லாம் தோல்வியாக இருக்கும். சிலருக்கு முதுகுக்கு பின்னால் கொடுப்பான், அவர்கள் முற்றிலும் தோல்வியை தழுவியவர்கள் என்றெல்லாம் உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. யாருடைய ஏடு அவருக்கு கொடுக்கப்பட்டு அந்த ஏட்டில் அதிகமான பாவ மன்னிப்புகள் பதிவு செய்யப்பட்டிருந்தால், இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் என்ன செய்யணும்? நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லா. பெண்கள் சமையல் செய்கிறார்களா? அஸ்தக்ஃபிருல்லா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிக்கொண்டே சமையல் செய்யலாம். துணிகளை துவைக்கிறார்களா? வீடுகளை சுத்தப்படுத்துகின்றார்களா? குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்களா? நாவு மொழிந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆண்கள் வாகனத்தில் பயணம் செய்கிறார்கள், நடந்து செல்கிறார்கள், அலுவலகங்களிலே அமர்ந்திருக்கின்றார்கள், கடைகளிலே அமர்ந்திருக்கின்றார்கள். அந்த நேரங்களிலெல்லாம் கண்ட கண்ட திரைப்பட பாடல்களை செவிமடுப்பதை விட்டுவிட்டு அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லா, நான் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், நான் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் அப்படிங்கிற வார்த்தையை நாம் சொல்லிக்கொண்டே இருந்தால் நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு அஸ்தக்ஃபிருல்லாவும் நம்முடைய ஏட்டில் பதிவு செய்யப்படுகிறது. மறுமை நாள் ஆகிரத்திலே அந்த ஏட்டை வாங்கி நாம் திறந்து பார்க்கின்ற பொழுது யாருடைய ஏட்டில் அதிகமான இஸ்திக்ஃபார் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு வாழ்த்துக்கள் உண்டாகட்டும். என்ன வாழ்த்து? அவருக்கு சொர்க்கம்.
சொர்க்கம் நல்லது யார் வெற்றி பெற்றார்களோ அவங்களுக்கு தான் வாழ்த்து சொல்லுவோம். தோல்வி அடைந்தவர்களுக்கு, தோல்வியை பெற்றுக்கொண்டவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டோம். வாழ்த்து என்பது யாருக்கு வெற்றி, யாருக்கு லாபம், அவர்களுக்குத்தான் நாம் வாழ்த்துக்கள் சொல்வோம். அப்ப இஸ்திக்ஃபார்கள், பாவ மன்னிப்பு தேடுதல்கள் அதிகமாக பதிவு செய்யப்பட்டவர்களுக்கு வாழ்த்துக்கள் உண்டாகட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திலேயே நமக்கு சொல்லி காட்டுகிறார். அப்ப இஸ்லாமிய ஆண்கள், இஸ்லாமிய பெண்கள் நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லா அப்படிங்கிற வார்த்தையை நாம் முழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அடுத்து காலம் சென்ற இறந்து போன நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய உறவினர்கள், உலகில் வாழக்கூடிய முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், மூமினான ஆண்கள் பெண்கள், இவர்களுக்காகவும் நாம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். ஆனால் இறந்தவர் மூமினாக இருக்க வேண்டும், ஈமானோடு இறந்திருக்க வேண்டும். இணை வைத்த நிலையிலோ இறைவனை மறுத்த நிலையிலோ நம்முடைய உறவினர்கள் யாராவது இறந்திருந்தாலும் கூட அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவது எந்த மூமினான ஆணுக்கும் எந்த மூமினான பெண்ணுக்கும் அந்த அதிகாரம் கிடையாது என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனுடைய 9வது அத்தியாயம் சூரத்து தௌபால 113வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். மாகான லின் நபியி வல்லதீன ஆமனு ஐ யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன வலவ் கானு உலி குர்பா. இறந்தவர் இணை வைப்பாளராக இறந்துவிட்டால் அவருக்காக பாவ மன்னிப்பு தேடுவது நபிக்கும் அந்த அதிகாரம் கிடையாது, மூமின்களுக்கும் அந்த அதிகாரம் கிடையாது என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லுகின்றான். மூமினான நிலையில் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்காக நாம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும், நமக்காக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இப்படி பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹ் நம் பாவங்களை மன்னித்து விட்டால், ஒமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர யார்தான் பாவங்களை மன்னிக்க முடியும்? அல்லாஹ் மட்டும்தான் பாவங்களை மன்னிக்க முடியும். எனவே அவனிடத்தில் இஸ்திக்ஃபார் செய்தால், நம்முடைய பாவங்களை மன்னித்து விட்டால் சொர்க்கம்தான் நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இஸ்திக்ஃபார்கள் செய்வோம், சுவர்க்கத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.